Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரைக்கு பதில் வெல்லம் பயன்படுத்தினால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொள்பவரா நீங்கள்? அப்படியென்றால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் எடுத்துக்கொண்டால் உங்களுடைய உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்படும். வெல்லத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இரும்புச்சத்து, செலினியம், மக்னீசியம் முதலான சத்துக்கள் அதிகமாக உள்ளது. அதனால் சித்த மருத்துவத்தில் கூட வெல்லம் சேர்க்கப்படுகிறது. வெல்லத்தில் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளதால் இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் சருமத்தை மேம்படுத்தி உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. ஒவ்வாமையால் ஏற்படும் ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கு உகந்ததாகவும் தொண்டை புண் மற்றும் இருமலை போக்கவும் சளிக்கு அருமருந்தாகவும் செயல்படுகிறது. வெல்லத்தில் பொட்டாசியம் சத்து அதிக அளவில் உள்ளதால் இதய செயல்பாட்டை சீராக்கவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. வயிறு, உணவு குழாய், நுரையீரல் போன்ற உடல் உறுப்புகளை உறுதியாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. மேலும் மலச்சிக்கலை தடுத்து செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. முக்கியமாக வெல்லத்தில் உள்ள நீர் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நீங்கள் உணவு அருந்திய பிறகு வெல்லம் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. ஏனென்றால் வெல்லம் செரிமான நொதிகளை சீராக செயல்படுத்துகிறது. இதனால் உணவானது எளிதில் உடைந்து ஜீரணமாக உதவி புரிகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக வெல்லம் மிகச்சிறந்த நச்சு நீக்கி என்றே சொல்லலாம். இயற்கையாகவே வெல்லத்தில் நச்சுக்களை நீக்கும் தன்மை உள்ளது. இது நம்முடைய உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலையும் சுத்தப்படுத்துகிறது. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்ட வெல்லத்தை சர்க்கரைக்கு மாற்றாக தாராளமாக பயன்படுத்தலாம். இருப்பினும் சர்க்கரையோ வெல்லமோ எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கொள்வது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.